ரத்த குழாய் உள்ள வீக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை இந்த சப்பாத்தி கள்ளி பழம் அப்படின்றது ரொம்பவே கம்மி பண்ணிடும். இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தில் பாதிப்பு ஏற்படும். ரத்த குழாய் உள்ள வீக்கம் இருக்குது அப்படின்னா இது ரத்த குழாய் உள்ள வீக்கம் ஏற்படாமல் தடுக்கிறது மூலமாகவும் இதயம் உறுப்பை ஆரோக்கியமாக செயல்பட வைத்து மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிறதோட மட்டும் கிடையாது. இல்லை உடம்புல வேறு ஏதோ ஒரு பகுதியில் வீக்கம் இருக்குது அப்படின்னா இந்த பழத்தை நீங்கள் இன்டர்னலாக உள்ளுக்கும் எடுத்துக்கலாம், சாப்பிடலாம், எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனாகவும் பயன்படுத்தலாம். மேலே இருக்கக்கூடிய தோல் பகுதியை நீக்கிட்டு உள்ளே இருக்க பழத்தை மட்டுமே கையிலேயே நல்லா பிசைந்து இதோட எதுவுமே நீங்கள் சேர்க்க வேண்டாம். இந்த பழத்தை மட்டுமே வீக்கம் எங்கே இருக்கோ அந்த இடத்துக்கு மேலே எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் மாதிரி நல்லா தடவிட்டு ஒரு பதினைந்து நிமிடம் இந்த பழத்தை நீங்கள் கட் பண்ணி சாப்பிடும்போது மேல் பகுதியை மட்டும் கத்தி வச்சு நல்லா சீவி எடுத்துருங்க. மேல் பகுதியை கட் பண்ணும்போது ஸ்டார் மாதிரியான ஒரு வடிவத்தில் ஒரு முள் இருக்கும். அந்த முள்ளை எடுத்துட்டு பழத்துக்கு மேலே எங்கேயாவது முள் ஒட்டி இருக்கா அப்படின்றத நல்லா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடலாம். சருமம் நல்ல பிரகாசமாக பளபளப்பாக தென்படும். இதுக்கு காரணம் என்னென்னா இந்த சப்பாத்தி கள்ளி பழத்தில் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனேற்ற பண்புகள் அப்படின்றது ரொம்பவே அதிக அளவில் இருக்குது. வணக்கம், நான் Dr.Mythili. இன்னைக்கு நிகழ்ச்சியில் சப்பாத்தி கள்ளி பழம் அப்படின்ற முக்கியமான ஒரு பழ வகை. இந்த பழத்தை தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் அடிக்கடி சேர்த்துட்டே வரும்போது எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியுன்றதை பற்றியும், சப்பாத்தி கள்ளி பழம் அப்படின்றத நிறைய பேர் லிப்ஸ்டிக் பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பழத்தில் மட்டுமே என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குன்றதை பற்றியும் இன்னைக்கு நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்கலாம். முதல்ல சப்பாத்தி கள்ளி பழம் அடிக்கடி சாப்பிட்டுட்டே வரவங்களுக்கு இதயம் உறுப்பு ரொம்ப ஆரோக்கியமாக செயல்படும், மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் கொஞ்சம் கம்மியாயிடும். எப்படின்னு கேட்டிங்கன்னா மூணு முக்கியமான ரீசன். முதல் ரீசன் என்னென்னா உயர் ரத்த அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். ரத்த அழுத்தம் அப்படின்றது பிபி. பிபி எப்பவுமே நார்மலாக பராமரிக்கிறது மூலமாக உயர் ரத்த அழுத்தம் ஏற்படாமல் தடுக்கும். இதனாலேயே மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் கம்மி பண்ணிட முடியும். ஏன்னா பிபி அதிகமாக இருக்குது அப்படின்னாலே இதயம் பாதிப்படையும் பிற்காலத்தில். பிபியை நார்மலாக பராமரிக்கிறது மூலமாக மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கும். ரெண்டாவது முக்கியமானது இதய துடிப்பை சீராக வைக்கும், இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தையும் சீராக வைக்கும். மூணாவது ரொம்ப முக்கியமான ஒரு ரீசன் என்னென்னா ரத்த குழாய் உள்ள வீக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை இந்த சப்பாத்தி கள்ளி பழம் அப்படின்றது ரொம்பவே கம்மி பண்ணிடும். இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தில் பாதிப்பு ஏற்படும். ரத்த குழாய் உள்ள வீக்கம் இருக்குது அப்படின்னா இது ரத்த குழாய் உள்ள வீக்கம் ஏற்படாமல் தடுக்கிறது மூலமாகவும் இதயம் உறுப்பை ஆரோக்கியமாக செயல்பட வைத்து மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிறதோட மட்டும் கிடையாது. ரொம்ப முக்கியமாக இந்த சப்பாத்தி கள்ளி பழம் அடிக்கடி சாப்பிட்டுட்டே வரக்கூடிய ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே பார்த்தா இன்ஃபர்டிலிட்டி ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். ஒருவேளை இன்ஃபர்டிலிட்டி குழந்தையின்மைக்கு சிகிச்சை எடுக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் உங்களில் யாருக்காவது டெஸ்டோஸ்டிரோன் அளவு கம்மியாக இருக்குது ஆண்களுக்கு, இல்லை பெண்களுக்கு மாதவிடாய் சுழற்சி சீராக இல்லை, ஆண்களுக்கு ரொம்ப குறிப்பாக விந்தணுக்களோட எண்ணிக்கை கம்மியாக இருக்குது, இல்லை விந்தணுக்களோட தரம் ஸ்பெர்மோட குவாலிட்டி ஸ்பெர்மோட குவான்டிட்டி இது ரெண்டுமே கம்மியாக இருந்து இதனால் குழந்தையின்மைக்கு சிகிச்சை எடுக்கிறீங்க அப்படின்னா கூட அதையும் இயற்கையாகவே சரி பண்ணிடும். அதே மாதிரி பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் சுழற்சியவே சீராக வைக்கும். பிசிஓடி, பிசிஓஎஸ்க்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக இந்த சப்பாத்தி கள்ளி பழத்தை உங்கள் அன்றாட உணவில் அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு ஒன்று ரெண்டு தடவையாவது கிடைச்சது அப்படின்னா சாப்பிட்டுட்டே வந்தீங்க அப்படின்னும் போது பிசிஓடி, பிசிஓஎஸ் நோய் பாதிப்போட தீவிரம் படிப்படியாக கம்மியாகும். ஒவ்வொரு மாதமும் மாதவிடாய் சுழற்சியை சீராக வைக்கும். கர்ப்பப்பையோட இயக்கத்தை சீராக வைக்கக்கூடிய தன்மையும் பார்த்தா இந்த பழத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதோட சிவப்பு நிறம் இருக்கு இல்லையா, அதுக்கு காரணம் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து. அது என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா நம்ம உடம்புல புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஒவ்வொரு ஃப்ரீ ராடிக்கலையும் எதிர்த்து போராடும். இதனால் பார்த்தா எந்த வகை புற்றுநோயுமே ஏற்படாமல் தடுக்க முடியும். ரொம்ப குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய், ஆண்களுக்கு வரக்கூடிய ப்ராஸ்டேட் கேன்சர் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, சருமம் நல்ல பிரகாசமாக பளபளப்பாக தென்படும். இதுக்கு காரணம் என்னென்னா இந்த சப்பாத்தி கள்ளி பழத்தில் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனேற்ற பண்புகள் அப்படின்றது ரொம்பவே அதிக அளவில் இருக்குது. இது ரொம்ப குறிப்பாக நம்ம ஸ்கின் நல்லா க்ளோ ஆகிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிறதோட மட்டும் இல்லை, ஆன்டி ஏஜிங்காக செயல்படும். அதாவது விரிங்கிள்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சரும சுருக்கங்கள் சீக்கிரமே வர்றதை தாமதப்படுத்தி இளமை தோற்றத்தை நீடிக்க செய்யறதுக்கு இந்த சப்பாத்தி கள்ளி பழம் அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். கண் பார்வை திறனை அதிகப்படுத்தும். பார்வையை நல்லா கூர்மையாக்கக்கூடிய தன்மையும் பார்த்தா இதில் அதிகமாக இருக்குது. ஏஜ் ரிலேட்டட் மேஸ்குலார் டீஜெனரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வயசாக ஆக கண் பார்வை சீக்கிரமே மங்கி போகும் இல்லையா ஒரு சிலருக்கு, அதை தாமதப்படுத்தி கண் பார்வை திறனை நல்லா மேம்பட செய்யும். கேட்ராக்ட் அப்படின்ற கண்புரை, கிளௌகமா, கண் அழுத்த நோய் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கொஞ்சம் கம்மி பண்ணுறதோட மட்டும் இல்லை, நார் சத்து அதிகம் உள்ள முக்கியமான ஒரு பழம் இது. இந்த நார் சத்து அப்படின்றது உடல் எடை ஆரோக்கியமான முறையில் பராமரிக்க முடியும். உடல் பருமனாக இருந்து உடல் எடையை கம்மி பண்ணுறதுக்கு நீங்கள் பழங்கள்லாம் உங்கள் அன்றாட உணவில் சேர்க்குறீங்க அப்படின்னும் போது இந்த சப்பாத்தி கள்ளி பழத்தையும் உங்கள் அன்றாட உணவில் சேர்க்கலாம். அதே மாதிரி இந்த நார் சத்து அப்படின்னும் போது குடல் பகுதியோட இயக்கத்தை சீராக வைத்து மல சிக்கல் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் பாதிப்பு இருக்குது அப்படின்னா அந்த பாதிப்போட தீவிரத்தை சீக்கிரமே கம்மி பண்ணி நாளடைவில் மலச்சிக்கல் அப்படின்ற கான்ஸ்டிபேஷன் பாதிப்புலேருந்து வெளிவர முடியும். கேஸ்ட்ரைட்டிஸ் அதிகமாக இருக்குது, அஜீரணம் அதிகமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு உங்கள் செரிமான திறனை மேம்பட செய்து செரிமானத்தை சீராக வைக்கும். அஜீரணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிடும். இந்த சப்பாத்தி கள்ளி பழம் அப்படின்றது ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணம் அப்படின்றது இந்த பழத்தில் அதிகமாக இருக்குது. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணம் அப்படின்றது நம்ம உடம்புல வீக்கம் எங்கேயாவது இருக்குன்னா அந்த வீக்கத்தை சீக்கிரமே வத்த செய்யும். இப்போ மூட்டு பகுதியில் வீக்கம் இருக்கும், வலியோடு சேர்ந்து ஒரு சிலருக்கு வீக்கம் இருக்கும், குதிகால் வீக்கம் இருக்கும், இல்லை உடம்புல வேறு ஏதோ ஒரு பகுதியில் வீக்கம் இருக்குது அப்படின்னா இந்த பழத்தை நீங்கள் இன்டர்னலாக உள்ளுக்கும் எடுத்துக்கலாம், சாப்பிடலாம், எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனாகவும் பயன்படுத்தலாம். மேலே இருக்கக்கூடிய தோல் பகுதியை நீக்கிட்டு உள்ளே இருக்க பழத்தை மட்டுமே கையிலேயே நல்லா பிசைந்து இதோட எதுவுமே நீங்கள் சேர்க்க வேண்டாம். இந்த பழத்தை மட்டுமே வீக்கம் எங்கே இருக்கோ அந்த இடத்துக்கு மேலே எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் மாதிரி நல்லா தடவிட்டு ஒரு பதினைந்து நிமித்த நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் வாஷ் பண்ணிடலாம். இப்படி தொடர்ச்சியாக ஒரு ஒரு வாரம் வரைக்கும் செய்துட்டே வந்தீங்க அப்படின்னாலே எந்த இடத்துல வீக்கம் இருக்குது அப்படின்னாலும் அந்த வீக்கத்தை இயற்கையாகவே மறைய செய்யறதுக்கு இந்த சப்பாத்தி கள்ளி பழத்தில் இருக்க ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணம் அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ இந்த பழத்தை நீங்கள் எப்படி உள்ளுக்கு சாப்பிடலாம், எப்படி இன்டேக்காக எடுக்கலான்னு கேட்டிங்கன்னா, இந்த பழத்தை மேலே இருக்கக்கூடிய தோல் பகுதியை நீக்கிட்டு உள்ளே இருக்க பழத்தை நீங்கள் அப்படியே பச்சையாகவும் சாப்பிடலாம், இல்லை காய வைத்து உலர்ந்த ஒரு ட்ரை ஃபார்மில் அப்படியேவும் எடுத்துக்கலாம். இப்போ ட்ரை ஃபிக்கு சாப்பிடுவீங்க இல்லையா, காய்ந்த அத்திப்பழம், ட்ரை கிரேப்ஸ் அதாவது காய்ந்த உலர் திராட்சை, அதே மாதிரி இந்த பழத்தை நல்லா வெயிலில் காய வைத்து உலர்ந்த நிலையிலையும் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே பச்சையாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஃப்ரூட்டை நீங்கள் கடித்து மென்று சாப்பிடலாம். குழந்தைகளுக்கெல்லாம் இந்த பழத்தை எப்படி சமைத்து சாப்பிட கொடுக்கலான்னா, இந்த பழத்தை மட்டுமே நல்லா மிக்சியில் அரைத்து வடிகட்டி சாறு மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படியே இந்த சாரோட நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா சமைத்து ஜாம் மாதிரி இயற்கையான முறையில் எந்த ஒரு பக்க விளைவும் இல்லாமல் சப்பாத்தி கள்ளி பழத்தை ஜாம் மாதிரி சமைத்தும் குழந்தைகளுக்கு சாப்பிட கொடுக்கலாம். இந்த பழத்தை நீங்கள் கட் பண்ணி சாப்பிடும்போது மேல் பகுதியை மட்டும் கத்தி வச்சு நல்லா சீவி எடுத்துருங்க. மேல் பகுதியை கட் பண்ணும்போது ஸ்டார் மாதிரியான ஒரு வடிவத்தில் ஒரு முள் இருக்கும். அந்த முள்ளை எடுத்துட்டு பழத்துக்கு மேலே எங்கேயாவது முள் ஒட்டி இருக்கா அப்படின்றத நல்லா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடலாம். Thank you. ஏகப்பட்ட ஹெர்பல் ஆயில் இருக்கு இல்லையா, கரிசலாங்கண்ணி தைலம், இப்படி நிறைய ஹேர் ஆயில் இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக கலோஞ்சி ஆயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கருஞ்சீரக தைலத்தை நான் ஏன் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப குறிப்பாக பார்த்தா கருஞ்சீரகத்தில் தைமோக்யூனோன் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு தாவரத்துலையுமே இல்லாத ஒரு வேதிப்பொருள் கருஞ்சீரகத்தில் மட்டுமே இருக்குது. அதான் இந்த கருஞ்சீரகத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். ஒன்றரை வயசுலேருந்தே என்னோட ட்வின் டாட்டர்ஸ் நிறைய பேருக்கு தெரியும், எனக்கு ரெட்டை குழந்தைகள் தியாஷியா ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஒன்றரை வயசுலேருந்தே இந்த கருஞ்சீரக தைலம் நான் சொந்தமாக வீட்டில் தயார் பண்ணி இதான் பயன்படுத்திட்டு இருக்கேன். ஒன்றரை வயசுலேருந்து ரெண்டு வயசில் இருக்க குழந்தைகளுக்கு கூட இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம். ஆதிசக்தி தைலம் அப்படின்ட்டு இது கலோஞ்சி ஆயில். அவுட் ஆஃப் சென்னையில் இருக்கக்கூடிய என்னோட பேஷண்ட்ஸ், அதாவது மதுரை, மாட்டுத்தாவணி, தருமபுரி, கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரியில் இருக்க என்னோட பேஷண்ட்ஸ்லாம் ஆர்டர் பண்ண ஆயில் பாட்டில்ஸ் கொரியர் அனுப்புறதுக்காக பேக் பண்ணிட்டு இருக்கோம். இன்கேஸ் விதின் சென்னை, சென்னைக்குள்ளேயே நியர்பை ஏரியாவில் இருந்தும் நேரில் வந்து வாங்க முடியாத பட்சத்தில் ஒரு சில பேஷண்ட்டுக்கு கொரியர் அனுப்புறதுக்காக ஆயில் பாட்டில்ஸ் அதையும் பேக் பண்ணியிருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா கே கே நகரில் இருக்க ஒரு பேஷண்ட் நேரில் வந்து வாங்க முடியலன்றதுனால கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். ஸோ ரெட் ஹில்ஸ், கொளத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கும் நாங்கள் கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். ஒரே ஒரு சிங்கிள் பாட்டிலாக இருந்தாலும் ரொம்ப சேஃபாக பபிள் ரேப் பண்ணி உங்கள் கைக்கு வந்து சேரும். அண்ட் விதின் சென்னை இம்மீடியட்டாக வேணும், இன்றைக்கே வேணும் அப்படின்றவங்களுக்கு டன்சோ டெலிவரியும் பண்ணிட்டு இருக்கோம். என்னோட கிளினிக் அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நேரில் வந்து வாங்க முடியும் அப்படின்றவங்க ten to three, morning ten till evening three P M வரைக்கும் கிளினிக்கில் இருப்பேன். நேரில் வந்து கன்சல்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இன்கேஸ் நேரில் வர முடியல, இதோட டீட்டெயில்ஸ் மட்டும் வேணும் அப்படின்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோட மெயில் ஐடிக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா கம்ப்ளீட் ஆயிலோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். Thank you.